ஸ்கிரீன் பார்க்கும்போது இமைப்பது ஐம்பது சதவீதம் குறைவதால் கண் உலர்வு ஏற்படும். எனவே நேர்மறையாக அதிகமாக இமைப்பது கண்கள் பாதுகாப்பிற்கு சிறந்த வழி. மருத்துவர் பரிந்துரைக்கும் ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் மற்றும் ப்ளூ கண்ட்ரோல் கிளாஸஸ் கிளாரை குறைத்து பார்வை சோர்வை தடுக்க உதவும். கண் உலர்வு இருந்தால் டாக்டர் அட்வைஸுடன் ப்ரிசர்வேட்டிவ் ஃப்ரீ ஆர்டிஃபிஷியல் டியர்ஸ் பயன்படுத்துவது நிவாரணம் தரும். மேட் ஃபினிஷ் கொண்ட மேசை கிளாரை குறைக்க உதவும். அறையின் ஒளி முன்னூறு முதல் ஐநூறு லக்ஸ் அளவில் இருக்க வேண்டும். மிக குறைவோ அதிகமோ இருந்தால் கண்களுக்கு சிரமம் ஏற்படும். ஸ்கிரீன் பிரைட்னஸ் அறையின் ஒளிக்கு சமமாக இருக்க வேண்டும். ரெசல்யூஷன் குறைந்தால் ஸ்ட்ரெயின் அதிகரிக்கும். எனவே thousand nine hundred twenty by thousand eighty full H D resolution அல்லது அதற்கு மேல் சிறந்தது. நீண்ட நேரம் வேலை செய்பவர்கள் நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் ரிஃப்ரெஷ் ரேட் கொண்ட மானிட்டர் பயன்படுத்தினால் கண் சோர்வு குறையும். வேலை செய்யும் அறையில் ஈரப்பதம் ஐம்பது முதல் எழுபது சதவீதம் இருக்க வேண்டும். கூடுதல் உலர்வை தவிர்க்க ஃபேன் அல்லது ஏசி நேரடியாக முகத்தில் அடிக்காதது முக்கியம். ஸ்கிரீன் பயன்பாடு நம் வாழ்க்கையின் ஒரு பகுதி. ஆனால் சரியான ஸ்கிரீன் பழக்கங்கள், ஒர்க்கிங் பாஸ்டர் மற்றும் கண் பராமரிப்பு மூலம் கம்ப்யூட்டர் விஷன் சிண்ட்ரோமை முழுமையாக தடுக்கும் வாய்ப்பு உள்ளது.